இந்த வீடியோவில் நாம் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் நம்ம கையில் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னா அந்த ஜாதகர் பிறந்த தேதியும் நேரத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதனால் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நாம் போட்டிருக்கிற நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலான வீடியோக்களில் எந்த ஜாதகத்திற்கும் பெரும்பாலும் பிறந்த தேதி பிறந்த நேரம் ஜாதகருடைய பெயர் வெளியிடவில்லை. ஒரு சில நபர்கள் என்னுடைய யூடியூப் வீடியோவில் இருக்கிற ஜாதகத்தை பார்த்துட்டு இது யாருடைய ஜாதகம் அல்லது இந்த ஜாதகர் பிறந்த தேதி பிறந்த நேரம் இதெல்லாம் வெளியிடவில்லை என கேட்கிறார்கள். இந்த ஜாதகருடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் ஏன் வெளியிடுவதில்லை என்றால், பெரும்பாலான ஜாதகங்கள் எனக்கு தெரிந்தவர்களுடையதாக உள்ளது. மேலும் என்னுடைய வாடிக்கையாளர்களுடைய ஜாதகமாக உள்ளது. எனவே அவர்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் வெளியிடுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அப்படி பெயரோடு பிறந்த தேதி நேரம் வெளியிடுவது சரியானதாக எனக்கு படவில்லை. ஆகவே எந்த வீடியோவிலும் பெரும்பாலும் பிறந்த தேதி பிறந்த நேரம் வெளியிடவில்லை. இருந்தாலும் கமெண்ட் பகுதியில் சிலர் இந்த ஜாதகத்திற்கு பிறந்த தேதி பிறந்த நேரம் வெளியிட்டிருந்தால் நன்றாக இருக்கும் என கூறுகிறார்கள். அவர்களுக்காக பிறந்த தேதி பிறந்த நேரம் கண்டுபிடிப்பது எப்படி என்ற ஒரு வீடியோவை தயார் செய்து வெளியிட்டுவிட்டால் நான் பதிவிடுகிற வீடியோக்களில் ஜாதகத்திற்கு உரிய பிறந்த தேதியையும் பிறந்த நேரத்தையும் அவரவர்களே குறைந்தது ஐந்து நிமிடத்தில் கண்டுபிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையூட்டும் விதமாக இந்த பதிவை வெளியிடுகிறேன். இதற்காக உதாரண ஜாதகம் ஒன்றை எடுத்து கையாளப் போகிறோம். நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற இந்த ஜாதகம் உதாரணத்திற்காக எடுக்கப்பட்டது. இப்போ ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கின உடனே அந்த ஜாதகத்துல இரண்டு மூன்று விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே உள்ளது, குரு பகவான் எங்கே உள்ளது, சூரியன் பகவான் எங்கே உள்ளது, அடுத்தது சந்திரன் எங்கே உள்ளது. இந்த நான்கு விவரங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை பாருங்கள், சனி மேசத்தில் உள்ளது. ஏனென்றால் ஒரு ராசி மண்டலத்தை சனி கடப்பதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்வதால் இந்த கிரகத்தை முதலில் கவனிக்கிறோம். இரண்டாவதாக குருவை எடுத்துக்கொள்கிறோம். அப்பொழுது இது ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அதே போல சூரியனை எடுத்துக்கொள்கிறோம். இது ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வருவதற்கு ஓர் ஆண்டு ஆகிறது. அதே போல சந்திரனை எடுத்துக்கொள்கிறோம். இந்த நான்கு கிரகங்களையும் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக ஒவ்வொரு கிரகத்திற்கும் ரெட் கலர் சர்க்கிள் போட்டு காட்டியிருக்கேன். இப்போ இந்த நான்கு கிரகங்களையும் இந்த வீடியோவில் பார்த்து முடியும் வரை நீங்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சனி குரு இரண்டுமே மேசத்தில் உள்ளது, சூரியன் தனுசில் உள்ளது, சந்திரன் துலாம் ராசியில் உள்ளது. இந்த பிறந்த ஜாதகத்தை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த எதை கவனிக்க வேண்டும் என்றால், இங்கே பாருங்கள், கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிட வேண்டும். இந்த வீடியோ பதிவிடுவதற்காக நான் முயற்சி செய்த தினம் ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினத்தில் கிரகங்கள் எங்கே சஞ்சாரம் செய்கிறது என்பதை பஞ்சாங்கத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அல்லது இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு மொபைலிலும் உள்ள ஜோதிட சாஃப்ட்வேரில் இன்றைய தேதியை பதிவிட்டால் இன்றைய தேதியில் கிரகங்கள் எங்கே உள்ளன என்பதை தெளிவாக காட்டிவிடும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே பிறந்த ஜாதகத்தில் சனி, குரு, சூரியன், சந்திரன் நான்கு கிரகங்கள் எங்கே உள்ளது என காட்டியிருந்தோம். இன்றைய கோச்சாரத்தில் ஜூன் இரண்டாம் தேதி அன்று கிரகங்கள் எங்கே உள்ளன என்பதை ஒரு முறை பார்த்துக் கொள்வோம். சனி மீனத்தில் உள்ளது, குரு மிதுனத்தில் உள்ளது, சூரியன் ரிஷபத்தில் உள்ளது, சந்திரன் சிம்மத்தில் உள்ளது. பிறந்த தேதியை கண்டறிவதற்கு முன்பாக இந்த முக்கியமான நான்கு கிரகங்களும், அதாவது சனி, குரு, சூரியன், சந்திரன், இந்த நான்கு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சாரிக்கும் காலம் எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே காட்டியுள்ளதை பாருங்கள். சனி கிரகம் ஒவ்வொரு ராசியிலும், அதாவது பன்னெண்டு கட்டங்கள், அதில் ஒவ்வொரு கட்டத்திலும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யும். குரு பகவான் ஒரு ராசியில், அதாவது ராசி கட்டத்தில் ஒரு ஆண்டு சஞ்சாரம் செய்யும். சூரியன் ஒரு மாதம் சஞ்சாரம் செய்யும். சஞ்சாரம் என்றால் அந்த வீட்டை கடப்பதற்கு ஆகும் காலம். அடுத்தது சந்திரனை பார்ப்போம். சந்திரன் ஒரு ராசியை கடப்பதற்கு இரண்டே கால் நாட்கள் ஆகிறது. அதுபோல இங்கே மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது லக்னம். லக்னம் என்பது ஒரு ராசியை கடப்பதற்கு தோராயமாக இரண்டு மணி நேரம் ஆகின்றது. இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் மேலும் ஒன்றை கவனியுங்கள். பனிரெண்டு வீடுகள், ஒவ்வொரு வீட்டிற்கும் உள்ள பாகைகள் முப்பது டிகிரி. அப்போ மொத்தம் பன்னெண்டு வீடு இருக்கு. பன்னெண்டு வீட்டுக்கும் எவ்வளவு பாகை வரும் அப்படின்னா இங்கே போட்டிருக்கேன். ஒரு வீட்டிற்கு முப்பது டிகிரி, பன்னிரெண்டு வீடு உள்ளது, மொத்தம் முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்போ ராசி மண்டலத்தில், அதாவது ராசி கட்டத்தில் உள்ள பன்னெண்டு வீடுகளுக்கும் மொத்தம் முன்னூத்தி அறுபது டிகிரி, அதில் ஒரு வீட்டிற்கு முப்பது டிகிரி என எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்க ஏற்கனவே சொன்ன அதே விஷயம்தான், அதுல இன்னும் கொஞ்சம் குறிப்பாக தெரிஞ்சுக்குங்க. சனி ஒரு வீட்டை கடக்க இரண்டரை ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். மேலும் ஒரு ராசியில முப்பது டிகிரி இருக்கு. ஒரு டிகிரியை கடக்கறதுக்கு இங்க போட்டிருக்கோம் பாருங்க, ஒரு டிகிரியை கடக்கறதுக்கு ஒரு மாசம் ஆகும். அது மாதிரி குரு ஒரு வீட்டை கடக்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வீட்டுல முப்பது டிகிரி இருக்கு. அந்த முப்பது டிகிரியில ஒரு டிகிரி கடக்கறதுக்கு பன்னிரெண்டு நாட்கள் ஆகும். அதுபோல சூரியன் ஒரு வீட்டை கடப்பதற்கு ஒரு மாதம் ஆகிறது. அதில் இருக்கிற ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. அதே மாதிரி சந்திரன் ஒரு வீட்டை கடக்கிறதுக்கு ரெண்டே கால் நாள் ஆகுது. அதுல ஒரு நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. இது இருபத்தி நாலு மணி நேரம் என்பதில் இரண்டு நிமிடம் நான்கு நிமிடம் முன்பின் வரும். அதை பற்றி இப்பொழுது கவலைப்பட வேண்டாம்.
லக்னம் ஒரு வீட்டை கடப்பதற்கு இரண்டு மணி நேரம் ஆகிறது. அதில் குறிப்பாக ஒரு டிகிரி கடப்பதற்கு நான்கு நிமிஷங்கள் ஆகிறது. இந்த கணக்கை மனப்பாடம் செய்து கொண்டால் இனி வரும் வீடியோவின் பகுதிகளை எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்போ ரைட் சைடு காட்டியிருக்கிற இந்த ராசி கட்டம் பிறந்த நேரத்தில் கிரகங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகிறது. இங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சனி, குரு, சூரியன், சந்திரன் இதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இது இருந்ததுனாலே பிறந்த ஜாதகத்தின் தேதியை நெருங்குவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இங்கே இடதுபுறம் உள்ளது நாலு தேதியில் கோச்சாரம், அதாவது ஜூன் இரண்டாம் தேதியில் கிரக நிலைகள். அதுவும் அனைத்து கிரகங்களையும் போடவில்லை, முக்கியமான சனி, குரு, சூரியன், சந்திரன் இதை மட்டும் போட்டிருக்கோம். இங்கே கோச்சாரத்தில் இன்னைக்கு தேதிக்கு சனி மீனத்திலையும், குரு மிதுனத்திலையும், சூரியன் ரிஷபத்திலையும், சந்திரன் சிம்மத்திலையும் உள்ளது. இப்போ இந்த அடிப்படையை வச்சு அடுத்த ஸ்லைடை பாருங்க. இந்த ராசி கட்டத்தில், அதாவது பர்த் சார்ட்ல சனி இருக்கும் இடம் மேஷம், நாலு தேதியில் சனி உள்ள இடம் மீனம். இது ரெண்டையும் வச்சு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜாதகர் பிறந்த தேதியை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு வித்தியாசத்தில் நெருங்கிவிடலாம். எப்படின்னு பாருங்க. முதல்ல கோச்சாரத்தை கன்சிடர் பண்ணணும். கோச்சாரத்தில் சனி எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து எண்ணி வரணும். எது வரைக்கும் எண்ணி வரணும்னா, இங்கே பாருங்க, பிறந்த ஜாதகத்தில் சனி இருக்கும் வீடு வரைக்கும் எண்ணி வரணும். சனி இருக்கும் வீட்டை விட்டுறலாம், அதுக்கு முன்னாடி வீடு வரைக்கும் எண்ணி வரணும். அப்படி எண்ணி வரும்போது இங்கே பாருங்க, இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி மீனத்தில் இருக்கு. அப்போ எம்டி ஹவுஸ் என்றோம். எம்டி ஹவுஸ்னா கிரகம் இல்லாத வீடுகளை எண்ணி வருகிறோம். கும்பம் முதல் எண்ணி வரோம், ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி வரணும். அதற்காகத்தான் இங்கே இன்னர் சைடில் ஒரு arrow mark, curved arrow mark போட்டிருக்கேன். அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிம்பிளை நான் போட்டு காட்டியிருக்கேன். அப்போ சனி இருக்கும் இந்த இடத்துலேருந்து எண்ணி வாங்க. எம்டி ஹவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கும்பம் ஒன்று, மகரம் ரெண்டு, தனுசு மூணு, விருச்சிகம் நாலு, துலாம் அஞ்சு, கன்னி ஆறு, சிம்மம் ஏழு, கடகம் எட்டு, மிதுனம் ஒம்பது, ரிஷபம் பத்து. இங்கே பர்த் சார்ட்டில் சனி மேசத்தில் இருக்குது. அப்போது மொத்தம் எம்டி ஹவுஸ் எவ்வளோ வந்திருக்கு? பத்து வந்திருக்கு. அதாவது கோச்சாரத்தில் சனி இருக்கும் வீட்டில் இருந்து பிறந்த ஜாதகத்தில் சனி இருக்கும் வீடு வரைக்கும் எண்ணணும். அந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கும் வீட்டை விட்டுறலாம். அப்போ பத்து வீடு வருது. பத்து வீடுனா ஒரு வீட்டுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி ஒரு வீட்டில் ரெண்டரை வருஷம் இருக்கும். அதாவது கும்பத்தில் ரெண்டரை வருஷம் இருக்கும், மகரத்தில் ரெண்டரை வருஷம் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டரை வருஷம் இருக்கும். பத்து வீட்டுக்கு ரெண்டரை வருஷம் கணக்கு போட்டால் இருபத்தைந்து ஆண்டுகள் வருது. அப்போ இங்கே சென்டரில் காட்டியிருக்கேன் பாருங்கள், இது கோச்சார தேதி, இன்னைக்கு கிரகங்கள் இருக்கிற நிலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் இருந்து இங்கே நம்ம சனி இருக்கும் இடத்தை எண்ணி வரும்போது இருபத்தி ஐந்துன்னு வந்துச்சு. இந்த இருபத்தி ஐந்து இங்கேருந்து மைனஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற இயரில் இருபத்தஞ்சு கழிச்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரம்னு வரும். அதாவது ரெண்டாயிரம் ஜூன் அப்படின்னு நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். எக்ஸாக்ட் டேட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே ரஃபாக தான் நம்ம முதல்ல ட்ரை பண்ணணும். எக்ஸாக்ட் டேட்டு ஒரே அட்டம்ப்டில் வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இங்கே கணக்கு போட்டு வந்த எம்டி ஹவுஸோட எண்ணிக்கை பத்து, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அதிலிருந்து வருது. மீனத்திலிருந்து எம்டி ஹவுஸோட எண்ணிக்கை பத்து, ஒரு வீட்டுக்கு இரண்டரை ஆண்டுகள், பத்து வீட்டுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள். அந்த விதத்தில் இன்னைக்கு இருக்கிற கோச்சார தேதியான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சு கழிச்சா ரெண்டாயிரம்னு வரும். அப்போ இரண்டாயிரமாம் ஆண்டுங்கிறத ஞாபகம் வச்சு அடுத்து பாருங்க. இது குரு இருக்கும் வீட்டை குறிப்பதற்காக தனி ஸ்லைடு. பிறந்த ஜாதகத்துல குரு மேசத்துல இருக்கு. கோச்சாரம் இன்றைய கோச்சாரம் குரு மிதுனத்துல இருக்கு. இப்போ இங்க மறுபடியும் ஏற்கனவே சனிக்கு சொன்ன மாதிரி தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல இங்க பாருங்க, arrow mark, curved arrow mark anti clock வைஸ்ல mark பண்ணி காட்டியிருக்கேன். இந்த டைரெக்ஷன்ல கவுண்ட் பண்ணணும், எம்டி ஹவுஸை கவுண்ட் பண்ணணும். ரிஷபத்திலிருந்து எண்ணி வரலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. மிதுனம் வரைக்கும் பன்னெண்டு. மிதுனத்துக்கு அடுத்து மேஷம் வரணும். அப்போ ரிஷபத்து வரைக்கும் என்னென்னா பதிமூணு வருது. பதிமூணு ஆண்டுகள், பதிமூணு ஆண்டுகள். ஏற்கனவே சனிக்கு வந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகள். அப்போது இந்த குருவுடைய நகர்ச்சி கோச்சார குருவை ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி வரும்போது ரிஷபம் வரைக்கும் பதிமூணு வருது. நமக்கு சனியினுடைய காலம் இருபத்தைந்துன்னு வந்ததுனால இந்த குரு ரிஷபத்து வரைக்கும் எண்ணி வந்ததுலேருந்து மீண்டும் அது வரைக்கும் எண்ணி வந்தோம்னா இன்னொரு பன்னெண்டு ஆண்டுகள் ஆகும். அப்போ ஏற்கனவே பதிமூணு வந்திருக்கு. இப்போ அடுத்த ரவுண்டு சுற்றி வரும்போது ஒரு பன்னெண்டு கூட்டினீங்கன்னா பன்னெண்டு மூணு இருபத்தி ஐந்து. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து சனியினுடைய காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மைனஸ் பண்ண மாதிரி குருவுக்கும் அதே மாதிரி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மைனஸ் பண்ணணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து குருவுக்காக கழிக்கிறது, ரெண்டாயிரத்திலிருந்து கழிக்கக்கூடாது. ஏன்னா அது சனிக்காக கழிச்சு பார்த்த ஒரு இயர். இப்போ இன்னைக்கு தேதியில் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து குருவினுடைய இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கழித்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மைனஸ் இருபத்தி ஐந்து இரண்டாயிரம். அப்போ என்ன தெரியுது அப்படின்னா கொடுக்கப்பட்ட ஜாதகம் இரண்டாயிரத்துல பிறந்திருக்கு அப்படின்னு தோராயமா தெரியுது. அப்போ என்ன மாசம் பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ வருஷம் நியரஸ்டா வந்தாச்சுன்னா அடுத்து சூரியனை கன்சிடர் பண்ணணும். மூணாவது ஸ்லைடு பாருங்க. இப்போ பர்த் சார்ட்ல சூரியன் தனுசுல இருக்கு. கோச்சாரத்துல சூரியன் இங்க லெஃப்ட் சைடில் பாருங்க ரிஷபத்தில் இருக்கு. அப்போ இங்கிருந்து கவுண்ட் பண்ணிட்டு வரணும் ஆன்டி கிளாக் வைஸ்ல. மேசம் ஒன்று, மீனம் ரெண்டு, கும்பம் மூணு, மகரம் நான்கு. அப்போ நான்கு முழு மாதங்களை கழிக்கணும். எதிலிருந்து? கோச்சார தேதியிலிருந்து கழிக்கணும். கோச்சார தேதியிலிருந்து ஆண்டை கழிச்சு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஐந்து கழிச்சா இரண்டாயிரம் வருது. அப்போ இங்கே மாசத்துல கழிச்சு பார்க்கணும். இங்கே ஆறாவது மாதம்னு கொடுத்துருக்காங்க. கோச்சாரம் கணக்கிட்ட தேதி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழிச்சாச்சு, ரெண்டாயிரம் வருது. அப்புறம் மாதம் ஜூன் மாதம், அதிலிருந்து ஒரு நான்கு மாதத்தை கழிக்கணும். ஏன்னா கோச்சார சூரியன் உள்ள வீட்டில் இருந்து இங்கே பாருங்க, பர்த் சார்ட்டில் சூரியன் உள்ள வீடு வரைக்கும் எண்ணி வந்தால் ஒன்று ரெண்டு மூணு நான்கு எம்டி ஹவுஸ் இருக்குது. அப்போ நாலுன்னா நாலு மாதத்தை கழிக்கணும். ஜூன் மாதத்தில் நாலு மாதம் போச்சுன்னா பிப்ரவரி ரெண்டுன்னு வரும். ஆறாவது மாதத்தில் நாலு மாதத்தை கழிச்சா ரெண்டாவது மாதம்னு வரும். ரெண்டாவது மாதம் தேதியை வந்து ரெண்டுன்னு வச்சுக்கணும். அப்போது ரெண்டு ரெண்டு இரண்டாயிரம் அப்படிங்கிறது தோராயமான தேதி. இதுவும் சரியானு கேட்டால் அல்ல. ஏன்னா சந்திரன் இருக்கிறத கன்சிடர் பண்ணணும். அதுக்கு அடுத்த ஸ்லைடை பாருங்க. பிறந்த பர்த் சார்ட்ல சந்திரன் துலாம்ல இருக்கு. நம்ம பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கோச்சாரம் சந்திரன் சிம்மத்தில் இருக்கு. அப்போ ஆன்டி கிளாக் வைஸ்ல எண்ணிட்டு வரணும். ஏன்னா நம்ம கிளாக் வைஸ்ல போனால் கிரகங்கள் இன்னைக்கு தேதியிலிருந்து மூவ் ஆகிட்டு இருக்கிறத குறிக்கும். ஆன்டி டேட்டுக்கு போகணும்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல கவுண்ட் பண்ணணும். சந்திரன் உள்ள சிம்மத்திலிருந்து காலியாக உள்ள வீடுகளின் எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, தோராயமாக பத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ பத்து வீடுகள். அப்போ ஒரு வீட்டுக்கு இரண்டே கால் நாட்கள் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். பத்து வீட்டுக்கு பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, பைத்கால் ரெண்டே கால், அதாவது ஒரு மூணு நாள்னு தோராயமாக வச்சுக்கலாம். இருபது ப்ளஸ் மூணு இருபத்தி மூணு. இருபத்தி மூணு என்பதை ஏற்கனவே இங்கே ஒரு டேட்டு போட்டு காட்டியிருந்தேன். என்ன காட்டியிருந்தேன்? ரெண்டு ரெண்டு இரண்டாயிரம். அந்த ரெண்டு அப்படிங்கிறது நாட்கள். அதிலிருந்து இப்போ கணக்கெடுத்த ஒரு இருபத்தி ஐந்து நாட்களை ரஃபாக நான் சொல்கிறேன். இருபத்தி ஐந்து நாட்களை கழிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன வரும்? ஒன்று ரெண்டாயிரம்னு வரும். இப்போ இது வரைக்கும் எடுத்தது எல்லாமே உங்களுக்கு புரிவதற்காக விளக்கிய காரணத்தினால் இவ்வளோ நேரம் ஆயிருக்குது. இப்போ ஒன்று இரண்டாயிரம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இந்த ஜாதகர் பிறந்த லக்னத்தை எடுத்துக்கணும். அது முன் பக்கமே சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தது இது வரைக்கும் போடுறது கணக்கு. இனிமேல் என்ன பண்ணணும்னா அந்த டேட்டுக்கு மொபைல் சாஃப்ட்வேர்லேயோ அல்லது நீங்கள் பயன்படுத்துகிற ஜோதிடத்தின் ஜாதகத்தை கணிப்பதற்கான சாஃப்ட்வேர்லேயோ இந்த டேட்டா இன்புட்டாக கொடுக்கணும். கொடுக்கும்போது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊருன்னு வரும். பிறந்த ஊர் என்பது ஒரு தமிழ்நாட்டுக்கு மையப்புள்ளியாக இருக்கிற திருச்சியை எடுத்துக்குங்க. அல்லது இந்த ஜாதகர் எந்த ஊரில் பிறந்திருக்காங்கங்கிறத அவங்க சொன்னாங்கன்னா அதை நீங்கள் இன்புட்டாக கொடுத்துக்குங்க. கொடுத்து அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு ஜாதகம் கணிக்கக்கூடிய சாஃப்ட்வேரில், அதாவது நான் பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேரில் உங்களுக்கு போட்டு இதை கண்டினியூ பண்ணுறேன். மறுபடியும் ஒரு தடவை இந்த ஜாதகத்தை நோட் பண்ணிக்குவோம்.
முக்கியமாக குருவும் சனியும் மேசத்தில் இருக்குது, சூரியன் தனுசுல இருக்குது. அதுவும் சூரியன் அமர்ந்தது பூராடம் ஒன்று. சந்திரனை பாருங்க, துலாம் ராசியில் இருக்கு. துலாம் ராசியில சந்திரன் சுவாதி மூணாம் பாதத்தில் இருக்கு. அதாவது நூற்றி தொண்ணூற்றி நாலு டிகிரி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது லக்ன புள்ளியை நோட் பண்ணிக்கணும். லக்ன புள்ளி தனுசு லக்னம் இருநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி நாற்பத்தஞ்சு மினிட்ஸ் பூராடம் நாலாம் பாதத்துல வரணும். இப்போ இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம ஜாதகம் கணிக்கிற சாஃப்ட்வேர்ல டேட்டு டைமை கரெக்ஷன் பண்ணணும். நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இரண்டாயிரமாவது ஆண்டு ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கை சொல்லியிருக்கேன். அதை இன்புட்டாக கொடுப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது கலைமகள் சாஃப்ட்வேரு. இதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் டேட்டுங்கிற இடத்துல நம்ம ஏற்கனவே ரஃப்பாக டிசைன் பண்ணி வச்சுருக்கிற ஏழு ஒன்று இரண்டாயிரம் அப்படின்னு போடுவோம். டைமு தோராயமாக பன்னெண்டு மணி மதியம் போட்டுக்குவோம். எடுத்துருக்கிறது பொள்ளாச்சியை மையமாக வச்சு எடுத்திருக்கேன். அதனால் இன்புட்டட் பிளேஸ் வந்து பொள்ளாச்சி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டேட்டுக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஜெனரேட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இரண்டாயிரம் ஜனவரி ஏழு, அது ஒரு ஃப்ரைடே வருது. இந்த டேட்டில் பிளானட் எப்படி இருக்குது பார்க்குறோம். மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கங்க. மேசத்தில் சனி குரு வரணும், தனுசில் சூரியன் வரணும், துலாம் ராசியில் சந்திரன் வரணும். அப்படி இருக்கான்னு பார்த்துக்கலாம். மேச ராசியில் சனி குரு இருக்குது, தனுசு ராசியில் சூரியன் இருக்குது, துலா ராசியில் சந்திரன் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, சந்திரனை ரிவர்ஸில் கொண்டு போகணும். அதாவது ரிவர்ஸ் போகணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு ரெண்டே கால் நாள். அப்போ ரெண்டு வீடு தாண்டணும் அப்படின்னா ரெண்டேகால் ப்ளஸ் ரெண்டேகால் நாலரை அல்லது ஐந்து நாட்கள். ஐந்து நாட்கள் அப்படிங்கிறத ஏற்கனவே இங்கே பாருங்க, ஜனவரி ஏழுன்னு இருக்கு. அதில் அஞ்சு நாளை குறைச்சிட்டா ரெண்டு ஒன்று இரண்டாயிரம்னு வரும். அப்போ போட்டு ட்ரை பண்ணலாம். ஏழுங்கிறதுக்கு பதிலாக ரெண்டுன்னு போட்டு மறுபடியும் ஜெனரேட் பண்ணுறோம். இப்போ பாருங்க, சனியும் குருவும் மேசத்தில் இருக்கு, சூரியன் தனுசுல இருக்கு, சந்திரன் துலாமுக்கு வந்துருச்சு. அப்போ ஏறத்தாழ நம்மளுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு வந்துருச்சு. இன்னும் என்ன பண்ணணும்னா, இந்த டேட்டு கரெக்டாக இருந்ததுன்னா நட்சத்திரம் கரெக்டாக வரணும். இங்கே பாருங்க, சந்திரன் விசாகம் மூணாம் பாதத்தில் இருக்கு. நம்ம எடுத்த ஜாதகத்துக்கு சந்திரன் துலாம் ராசி சுவாதி மூணாம் பாதத்தில் இருக்கு. இங்க இருக்கிறது விசாகம் மூணாம் பாதம். விசாகம் மூணாம் பாதத்துக்கும் சுவாதி மூணாம் பாதத்துக்கும் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி போகணும். அதாவது ரெண்டாம் தேதிக்கு பதிலாக ஒன்னாம் தேதின்னு போடணும். போட்டு பார்க்கலாம். இங்க ஜனவரிங்கிறத மாற்ற வேண்டாம், ரெண்டாம் தேதிக்கு பதிலாக ஒன்னாம் தேதின்னு போடுவோம். அப்போ ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்றுங்கிற தேதிக்கு நம்ம பார்க்குறோம். சனி குரு மேசத்தில் இருக்கு, சூரியன் தனுசுல இருக்கு, சந்திரன் துலாமில் இருக்கு. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரத்தை இப்போ பார்க்கணும். சந்திரன் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கு. நாலாம் பாதம்னு இருக்கு. பட் ஆக்சுவலாக நம்ம எடுத்திருக்கிறது சுவாதி மூணாம் பாதம் வரணும். அப்போ நமக்கு தோராயமாக ஒரு பாத அளவுக்கான நேரத்தை குறைக்கணும். இப்போ சந்திரனை மூவ் பண்ணுறதை விட லக்னத்தை கரெக்ட் பண்ணி வந்தால் இந்த சந்திரனுடைய மூமெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். எப்படின்னு பாருங்கள். இப்போது நம்ம ரஃபாக போட்டு டெரைவ் பண்ணுறதுல லக்னம் மீனம் வருது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜாதகத்தில் தனுசு லக்னம் இருந்தது. தனுசு லக்னம் வரணும்னா ஆன்டி கிளாக் வைஸில் மூவ் பண்ணணும் லக்னத்தை. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லக்ன புள்ளி ஒரு வீடு நகர்வதற்கு இரண்டு மணி நேரம் தோராயமாக ஆகும். இங்கே இடையில ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடு நகரணும் அப்படின்னா தோராயமாக நாலு மணி நேரத்தை குறைக்கணும். எதிலிருந்து ஜனவரி ஒன்று இரண்டாயிரம்ங்கிற தேதியை மாற்றாமல் அங்கே இன்புட் கொடுத்த டைமை மட்டும் என்ன பண்ணணும், குறைக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற டைம் ரஃபாக பன்னெண்டுன்னு கொடுத்தோம். பன்னெண்டுலேருந்து நாலு மணி நேரத்தை குறைச்சா எட்டுன்னு வரும். பன்னெண்டுக்கு பதிலாக எட்டுன்னு போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன வந்திருக்கு, மீன லக்னத்திலிருந்து அட்வான்ஸ் ஆகி மகர லக்னம் வந்திருக்கு. நமக்கு என்ன லக்னம் வரணும், தனுசு லக்னம் வரணும். இப்போது மகர லக்னத்தில் லக்ன புள்ளி இரநூத்தி எழுபத்தி நாலு டிகிரி இருக்குது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜாதகத்தில் தனுசு லக்னம் எவ்வளவு டிகிரி, இருநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி. அப்போது இரநூத்தி எழுபத்தி நாலு டிகிரி தற்போது இருக்குது. அதிலிருந்து பத்து டிகிரி குறையணும். அதிலிருந்து பத்து டிகிரி குறையணும். ஒரு டிகிரி குறைக்கிறதுக்கு சுமார் நாலு நிமிஷம் ஆகும். பத்து டிகிரி குறையணும்னா நாற்பது நிமிஷம் குறைக்கணும். நாற்பது நிமிஷம் குறைக்க போகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இது எட்டு மணிக்கு பிறந்ததை நம்ம போட்டிருக்கோம். இங்கே ரெண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு பிறந்ததாக போட்டிருக்கோம். அப்போது இங்கே நம்ம பத்து டிகிரி குறைக்கணும். என்ன காரணம், நாம் கால்குலேட் பண்ணுற இந்த டேட்டில் லக்ன புள்ளி இரநூத்தி எழுபத்தி நாலு டிகிரி வருது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜாதகத்தில் லக்ன புள்ளி தனுசு லக்னம் இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி வரணும். அப்போ பத்து டிகிரியை நம்ம அட்வான்ஸ் பண்ணுறோம். அதாவது இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி வரணும். இரநூத்தி எழுபத்தி நாலுக்கும் இரநூத்தி அறுபத்தி நாலுக்கும் பத்து டிகிரி இருக்குது. ஒரு டிகிரி நகர்றதுக்கு நாலு நிமிஷம் குறைக்கணும். பத்து டிகிரி குறைக்கிறதுக்கு நாற்பது நிமிஷம் குறைக்கணும். அப்படின்னா இங்கே இருக்கிற பாருங்க, மார்னிங் எயிட் ஓ கிளாக் அப்படிங்கிறதுல நாற்பது நிமிஷத்தை குறைச்சா ஏழு இருபது ஏஎம். அதை இன்புட் பண்ணி கொடுத்து பார்ப்போம். இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஏழு இருபது ஏஎம் கொடுத்து பார்க்குறோம். பாருங்க, சனி குரு மேசத்தில் இருக்கு, சூரியன் தனுசுல இருக்கு, சந்திரன் துலாம் ராசியில இருக்கு, அதுவும் சுவாதி மூணாம் பாதத்தில் இருக்கு. ஆக்சுவலா இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட சந்திரனுடைய நட்சத்திரம். அடுத்தது லக்னம் என்ன வரணும்னு சொன்ன தனுசு லக்னம் வரணும். அதுவும் இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரியில வரணும். இப்போ இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரியில லக்ன புள்ளி வரும் பொழுது அது நின்ற நட்சத்திரம் பூராடம் நாலு. அதே சமயம் இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி நாற்பத்தஞ்சு கலை, இரநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி நாற்பத்தஞ்சு கலை இது வரைக்கும் கரெக்டாக வந்துருச்சு. அப்போது நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அந்த ஜாதகத்தினுடைய உண்மையான பிறந்த தேதி நேரம் எப்போ வருதுங்கிறத இந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ நான் இதை சொல்லித்தர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இது சொல்லித்தரதுக்கான நேரமாக ஒழிய கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகாது. கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடத்தில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதைய எவ்வளவு விளக்கமாக சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தின் பிறந்த தேதியை கண்டுபிடிக்கிறதுக்கு பழகிட்டோம்னா அதே ஜாதகருக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு இல்லையா, அந்த கால்குலேஷனை புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த கண்டுபிடித்ததை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இதை புரிந்து கொண்டால் திருமண தேதி எப்பொழுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது எளிமையாக இருக்கும் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.